ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோட வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாப்பாவுக்கு கொஞ்ச நாளாக உடம்பு சரியாமல் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, பாப்பா கொஞ்சம் நல்லா ஆகிட்டு வந்தா. பாப்பாவுக்கு வந்து அஞ்சு நாளாக ஜுரம் இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்ட பாப்பா வச்சுக்கிட்டனால இப்போ ஓரளவுக்கு மெடிசன்லாம் கொடுத்து இது பண்ணி வச்சிருக்கேன். பாப்பா இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கிறா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எல்லோரும் கலந்த மாதிரி தான் வீடியோ பார்க்க போகிறோம். நேற்று ஈவினிங் வந்து நாங்கள் வயலுக்கு போயிட்டு அரிசி கட் பண்ணி வீட்டுக்கு தூக்கிட்டு வந்தோம், அந்த வீடியோ. அதுக்கப்புறமா இன்றைக்கி என்ன சமைக்கிறோம் அந்த மாதிரி வீடியோ தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டைம் வந்து கரெக்டாக இப்போ ஒரு நாலு மணி போல் இருக்கும். எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வயலுக்கு தான் வந்திருக்கோமே. பாப்பா வீட்டில் விட்டு வந்திருக்கேன். மாமனார் பார்த்துப்பார் பாப்பாவுக்கு. இன்னும் உடம்பு சரியா இல்லை பாப்பாவுக்கு. மாமியார் வந்து கொஞ்சம் நான் முன்னாடி போட்ட வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அரிசி கொஞ்சம் நெல் கட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. அது கட்டி போட்டு தூக்கிட்டு போக தான் வந்திருக்கோம். இது வந்து கட்டி போட்டாச்சு. மாமியார் அங்கே போயிருக்காங்க. எதுக்கு போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வயிறு வந்து ஒரு வயிறு தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்களே. எனக்காண்டி நான் எடுத்து வச்சிருந்தாலும் அது வந்து கட்டி போடுறதுக்கு வயிறு இல்லை. அதனால வயிறு எடுக்கிறதுக்காண்டி போயிருக்கிறாங்களே. அதை எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். மாமியார் தான் அந்த லாஸ்ட்லேருந்து அதுக்கப்புறம் அந்த லாஸ்ட் வரைக்கும் அவங்க தனியாக தான் கட் பண்ணாங்க. நானுமே வரல, பாப்பா இருக்காருன்னு சொல்லிட்டு நான் பாப்பாவை இங்கே வந்து எங்கே உட்கார வச்சுட்டு இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு நானுமே வயலுக்கு வரல. மாமியார் தான் இது பண்ணிட்டு இருந்தாங்களே. கட்டி போட்டு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற வேண்டிய வேலை தான். வந்துட்டாங்க. மாமியாருக்கு வந்து தூக்கி விட்டுட்டு அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. எனக்காண்டி இந்த குட்டி இது மாமியார் சொன்னாங்க, நீ இதை தூக்கி வை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் என்னோடய மாமியார் எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு வச்சுக்கேன், திட்டுவாங்க, கஷ்டப்படுத்துவாங்க, கொடுமைப்படுத்துவாங்க, எல்லாம் படுத்துவாங்க. ஆனால் இருந்தாலும் எனக்கு ஒரு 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 இதில் எனக்கு வேலை அதிகமாக வைக்க மாட்டாங்க தெரியுமா. அந்த வயல் வேலைலாம் வீட்டு வேலை அதிகமாக வைப்பாங்க, வயல் வேலை சுத்தமாக எனக்கு வைக்கவே மாட்டாங்க. அவங்க அங்கே போயிட்டாங்க. சரி நம்மளும் போகலாம், பாப்பா வர விட்டு வந்துக்கிறோம் அழுவா. ஒரு வழியாக எடுத்தாச்சு. இப்போ வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். வயலை தூக்கிட்டு போயிட்டுருக்கோம். வீட்டுக்கு போகலாம் இப்போ நம்ம. ஒரு வழியாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க பாருங்கள். ஆட்டுக்குட்டி பண்ணுற வேலை இதெல்லாம் முந்தா நேற்று எடுத்து அடித்து நல்லா எடுத்து வச்சாச்சு. இப்போ இவ்வளோ தான் எடுத்துகிட்டு வந்தோமே. ரொம்ப தலைவலி, எவ்வளோ டைம் தூக்கிட்டு வந்தது அவ்வளோ தூரத்துலேருந்து. ஓஃப். அதுக்கப்புறம் கை கால் மூஞ்சிலாம் க்ளீன் பண்ணிட்டு சாப்பாடு பண்ணணும். எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வெள்ளை பூசணிக்காய் இருக்குல்ல, அந்த பொரியல் தான் நான் பண்ண போகிறேன். பாருங்கள், வெள்ளை பூசணிக்காய். இது வெள்ளை பூசணிக்காய் சாம்பார் வச்சுருந்தேன், நீ வெள்ளை பூசணிக்காய் பொரியல் கட் பண்ணிக்கலாம் இப்போ இதை. இது வந்து ஈவினிங் டைம் எடுத்த வீடியோ. எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் மாமியார் வந்து நெல்லை அடித்து வச்சுட்டாங்க. நெல்லை அடிச்சுட்டு இப்போ மட்டும் அந்த உமின்னு சொல்லுவாங்கள்ல, அதை மட்டும் தூ தூக்கி எட்டை போட்டுட்டு புடச்சி எடுத்து வைக்கிற எடுத்து வைக்கிறாங்க மாமியார். மாமியார் மட்டும்தான், மாமனாரும் மாமியார் ரெண்டு பேருமே அடித்து எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க. நெல் பாருங்கள், இப்போ வந்து நெல்லை வந்து மாமியார் வந்து கூட்டிகிட்டு தான் இருக்காங்க.
பாருங்கள், கூட்டி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ தான் அடிச்சிருக்காங்க. ஏன்னா கொஞ்சமாக தானே, ஒரு ரொம்ப குட்டி குட்டி வயல் தான். அதை வந்து எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வந்து நாங்கள் வந்து சாப்பிட மாட்டோம், அதை அப்படியே தான் நாங்கள் வச்சுருப்போம். எதுக்கு வச்சுருப்போம் பார்த்தீங்கன்னா, ஆனால் அடுத்த வருஷம் நாங்கள் வயல் பண்ணக்குள்ளே அதை சேர்ந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். மேட டைம் வந்து கரெக்டாக இப்போ வந்து நாலு ஐம்பத்தஞ்சு அஞ்சு மணி ஆக்க போகுது. மேடம் வந்து இன்றைக்கி நாலு மணிக்கு எந்திரிச்சு என்னை அடித்து எழுப்பி விட்டுட்டாள். இங்கே பாருங்கள், இப்போ வெளியெல்லாம் டோர் ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன். கதவை பாருங்கள், கதவு ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வெளியே போகணுன்னு சொல்லிட்டு இப்போ கிளம்பிட்டாங்க மேடம். பாருங்கள் பாருங்கள், இப்போ நேராக வாசப்படிக்கு போவா. நான் சொன்னேன்ல, நேராக வாசப்படிக்கு போ, போயிட்டு வெளியே அங்கே போயிடுவாள். ரொம்ப சேட்டை. மண் சாப்பிட ஆரம்பிச்சிட்டா தெரியுமா இப்போலாம் பாப்பா. நான் ஏதாவது வேலை பார்த்து டக்குன்னு கீழே போயிட்டு உடனே மண் சாப்பிட்றாள். மண் சாப்பிட்றது நல்லது இல்லை. ஆனால் அவள் பண்ணுற சேட்டை ரொம்ப தாங்க முடியலங்க. பாப்பா பாப்பா பாப்பா, காதுலே வாங்கல பாருங்க. பாப்பா குட் மார்னிங் சொல்ல எல்லாருக்கும். பாப்பா பாப்பா. இந்த வந்த ஒரு நாலஞ்சு நாள் ஜுரத்தில் பாப்பா ஒரு மாதிரி ஆக்கி ஒரு மாதிரி ஆக்கி விட்டுருச்சு. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, பாப்பா நல்லா வந்துட்டா. பாப்பா உளுந்துருவ. சவுண்டு பார்த்தீங்களா மேடத்துக்கு? பாப்பா வெளியே போகலாமா? உளுந்துருவ உளுந்துருவ. பாப்பா பாப்பா பட்டு இங்கே பாருமா. ஏமா உளுந்துருவ சொல்கிறல்ல, வெளியே போகலாமா? ஆ சரி வா, எந்திரிச்சு வெளியே போகலாம் வா. வெளில பனி எப்படி பெய்யுதுன்னு சொல்லி காமிக்கலாம் வா எல்லாருக்கும். ம் ரொம்ப குளிருது எனக்கே. இந்த குளிரில் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் எப்படி தூங்குறத பார்த்தீங்களா? ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி.
இதுக்கப்புறம் ஒரு ஒரு வேலையாக பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் பார்த்தோன்னே எப்படி இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. மாமரத்துக்கு கீழே வந்து மா இலைலாம் விழுந்து இப்படி இருக்குது. நம்ம வீட்டில் பூசணிக்காய் செடி இருக்குது. பூசணிக்காவோ பரங்கிக்கான்னு சரியாக தெரியல. அது காய் காய்ச்சிருக்கு. அந்த குழம்பு தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். அதை எடுக்கிறதுக்காண்டி தான் நம்ம போகிறோம். பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள் மாமியார் கட் பண்ணுறது. ம் பூசணிக்காய் இந்த இன்னைக்கு இந்த பொரியல் தான் பண்ண போகிறோம். பூசணை இது இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே வச்சுமே சரி பரங்கிக்காய் அந்த பூவுமே வச்சு ஒரு ஸ்வீட் மாதிரி பண்ணுவாங்களே, காரம் சாரமாக நல்லாயிருக்கும். அது என்ன பூ நிறையா பூக்கலை, பூத்துக்கு அப்புறம் நான் உங்களுக்கு அது பண்ணி வீடியோ போடுறோம். நீங்கள் நம்ம வீட்டில் பறிச்சது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இதுக்கப்புறம் வீட்டுக்கார் வந்துடுவார். அந்த சைடெலாம் பார்த்தீங்களா கொத்து போட்டு வச்சுருக்காரு மாமனார். அது எல்லாமே வீட்டுக்கார் வந்ததுக்கப்புறம் இது பண்ணுறது தான். எப்படி சொல்கிறதுனா அறுவடை பண்ணுறது தான். இந்த இடம் எல்லாமே மாமனார் இப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த இடம் பார்த்தீங்களா, இது வந்து ஒரு சொரக்காய் செடி. இது வீட்டுக்கு மேலே போகிற மாதிரி வச்சுருக்காங்க. இந்த சைடு எல்லாமே கொத்து போட்டு வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக மாமனார் கொத்து போட்டார். வீட்டுக்கார் வந்த உடனே இங்கே எல்லாமே ஏறு ஓட்டுவார். ஏறி ஓட்டிட்டு இங்கேயும் அதுக்கப்புறம் அந்த குளத்துக்கு வந்து குளத்துக்கு பக்கத்தில் இருக்குல்ல அதையுமே ஏறு ஓட்டிட்டு இந்த மாதிரி மாசல் வைக்கிற மாதிரி வெங்காயம் தக்காளி, அதுக்கப்புறம் குளிர் சீசன் தானே இதெல்லாம் பண்ணுற மாதிரி முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கத்திரிக்காய் அந்த மாதிரி எல்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கோம். என்னோடய சப்ஸ்கிரைபர் பழைய சப்ஸ்கிரைபர் தெரியும் வீட்டுக்கு முன்னாடி எவ்வளோ நாங்கள் இது பண்ணி வச்சுருந்தோம்னு சொல்லிட்டு. ஆனால் போன வருஷம் எங்களால் பண்ண முடியாமல் ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. இந்த வருஷம் கண்டிப்பாக நாங்கள் பண்ணிவிடுவோம். சரி, இதை கட் பண்ணி நம்ம குழம்பு வைக்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் பப்பாளி மரத்தை பார்த்தீங்களா, பப்பாளி பழம் பழுத்து அதுலேயே அந்த குருவிலாம் வந்து கொத்தி கொத்தி சாப்பிட்ருக்கு. நான் பப்பாளி பழம் ரெண்டு மூணு எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி நான் சாப்பிடணும் காலையிலேயே. சரி போகலாம். மேடம் அங்கே படுத்திருக்காங்க பார்த்தீங்களா விளாண்டுக்கிட்டு. பார்த்தீங்களா என்ன பண்ணுற? ஆ அங்கே உட்கார வச்ச இங்கே வந்துட்டா, ரொம்ப சேட்டை. இப்போ பார்த்தீங்கன்னா தோல் சீவி நான் கட் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண வேண்டியதான். பாப்பா உக்காந்துருக்கா, அவளை விட்டு சத்தியமாலுமே ஒரு வேலை பார்க்க முடிய மாட்டேதுங்க. எதனாலும் ஒரு எடுத்து வாயில் வச்சிட்றா. அதனால ரொம்ப பயமாக இருக்குது தெரியுமா. இது நம்ம கட் பண்ண வேண்டியதான். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த ஷேப்பில் தான் நான் கட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஒரு பொரியல் ஒரு கூட்டு மாதிரி தானே பண்ண போகிறோம். அதனால் பாருங்கள் இந்த ஷேப்பில் தான் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் அதை நல்லா கழுவிட்டு நம்ம வந்து வேக வச்சிட வேண்டியதான். சாப்பாடு வெந்துருச்சு, நம்ம சாப்பாடை வடிச்சிடலாம். எனக்கு ஒயிட் சாப்பாடு, மாமனார் மாமியார் கஞ்சி சாப்பாடு பண்ணி வச்சுருவோம் தனியாக.
வடை சட்டி நல்லா காஞ்சிருச்சு. வடை சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்து கடுகுமே சேர்த்துட்டு பாருங்கள். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா வெங்காயமும் சேர்த்துட்டேன். இப்போ வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, பூண்டு, அதுக்கப்புறம் வரமிளகாய், கடுகு, ஜீரகம், அந்த மாதிரி தான் மசாலா. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாவுமே நான் சேர்த்துட்டேன். மசாலா ரெடி பண்ணக்குள்ள வீடியோ எடுக்க முடியல, அம்மியில தான் வச்சு அரைச்சேன், அதனால் வேண்டாம். பட்டி கோரி புனிபே நிறைய டைம் பார்த்துருப்பீங்க, அதனால் காமிக்கல. சரி ஓகே, இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூளுமே சேர்த்து ஒரு கிளறி விட்டுட்டேன். லைட்டாக மஞ்சத்தூள் இது மல்லித்தூளுமே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல பூசணிக்காய், அதை எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா பூசணிக்காய் வந்து பிஞ்சி பூசணிக்காய் கட் பண்ணக்குள்ளே அவ்வளோ சாப்பிட்டா நல்லா இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உப்பு நான் சேர்த்து தான் வேக வச்சுருக்கேன். சரி எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். ஓகேவா? பூசணிக்காவை வந்து நான் சேர்த்துட்டேன். மாமியார் சொன்னாங்க இது கூட கொஞ்சமாக சுகர் சர்க்கரை போடு அப்படின்னு சொன்னாங்க. அதனால லைட்டாக இந்த அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கிறேன். சர்க்கரை போட்டால் இப்போ கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி எல்லாமே சுண்டுதும். நான் தண்ணி ஊற்றவே இல்லை, அந்த பூசணிக்காய் அந்த தண்ணி தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்த எல்லாமே நாங்கள் சுத்தம் சுத்தம் பண்ணுறோம். இது வந்து நம்ம வந்து நெல் அரைக்கிற மிஷின் வந்து. அதுக்கப்புறம் நிறைய பேர் நெல் அரைக்க வர வர ஆரம்பிப்பாங்க. ஏன்னா மழை டைமே முடிஞ்சிருச்சுக்கு அப்புறம் குளிர் டைமு தான். அதனால இந்த இடத்த எல்லாமே நாங்கள் க்ளீன் பண்ணுறோம். இப்போது ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ நான் சாப்பிட தான் போகிறேன். ஒயிட் சாப்பாடு, அதுக்கப்புறம் வெள்ளை பூசணிக்காய் அந்த பொரியல், ஒரு மீன், அதுக்கப்புறம் சாம்பார். பக்கத்து வீட்டில் பெரியம்மா சாம்பார் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாலுமே கொடுப்பாங்க. வீட்டில் யாருமே இல்லை, பெரியம்மா மட்டும்தான். அவங்க கொஞ்சமாக சாம்பார் கொடுத்தாங்க, மீல் மேக்கர், உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டு. இப்போ வாங்க சாப்பிட்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. பாப்பா என்னென்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்ன சமைச்சேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி பறிச்சதை தான் நம்ம சமைச்சோமே. ரொம்ப சேட்டை பண்ணுறா பாருங்கள். எப்படி நான் கீழே விடணும். இப்போ கீழே விட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ மேடத்துக்கு இப்போ கீழே விட்டால் மேடத்துக்கு கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் கூட ரொம்ப சேட்டை பண்ணுற, அடங்கவே மாட்றா கொஞ்சம் கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நான் இஷ்யூ பார்க்கலாம்.